PSS Creation சார்பாக அனைவருக்கும் முதற்கண் இனிய வணக்கம். நாம் இந்த திணை பாகுபாட்டில் வரக்கூடிய நம்ம முதற்பொருள்னு எதை சொல்கிறோம்? நிலமும் பொழுதும் சேர்ந்தது தான் நாம் முதற்பொருள்னு சொல்கிறோம். அப்போ நிலமும் பார்த்தாச்சு, பொழுதுல வரக்கூடிய சிறு பொழுது பெரும் பொழுதும் பார்த்தாச்சு, உரிப்பொருளும் பார்த்தாச்சு. உரிப்பொருள்னு எதை சொல்கிறோம்? அதனோட நிமித்தத்தை குறிக்கிறதா இருக்குது. புணர்தலும் புணர்தல் நிமித்தமும், காத்திருத்தலும் காத்திருத்தல் நிமித்தமும், பிரிதலும் பிரிதல் நிமித்தமும், மூடலும் மூடல், இப்படி இந்த மாதிரி வரக்கூடிய நிமித்தங்களை குறிக்கிறதா இருக்குது. அப்போ உரிப்பொருள்னு சொல்லி பார்த்தாச்சு. அடுத்தது நாம் பார்க்கக்கூடியது என்னன்னா கருப்பொருள்.
5 திணைகளுக்கும் உரிய கருப்பொருட்களை பார்க்க போகிறோம். இப்போ முதற் பொருள் பார்த்தாச்சு, அதாவது நிலமும் பொழுதும் அடங்கிய முதற் பொருள், அதையே பார்த்தாச்சு. அடுத்தது உரிப்பொருள், அதற்கான வாழ்வியல் காரணங்களை உரித்தாக்கக்கூடிய உரிப்பொருளான நிமித்தங்கள், அதையும் பார்த்தாச்சு. அடுத்ததாக இப்போது கருப்பொருள் பார்க்க போகிறோம். அந்த கருப்பொருள் எதை குறிக்குதுன்னா வாழ்வியல் முறைமைகளுக்கு தேவைப்படக்கூடிய மற்ற இதர சுற்றுச்சூழ்நிலைகளில் இருக்கக்கூடியவற்றையெல்லாம் தொகுத்து தரதாக இருக்கிறது தான் இந்த கருப்பொருள்னு சொல்கிறோம். அப்படி ஒவ்வொரு திணைக்குமே தனித்தனியாக இருக்குங்க. தனித்தனியாக நம்ம முன்னோர்கள் வகுத்து வச்சுருக்காங்க. அது என்னென்ன அப்படின்றத ஒவ்வொரு திணைக்கும் நம்ம தனித்தனியாக பார்க்க போகிறோம். இப்போது அதில் ஒரு 12 வகையான கருப்பொருட்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படின்றத முதல்ல பார்த்துடலாம். தெய்வம், உணவு, விலங்கு, மரம், பறவை, பறை, தொழில், யாழ், பண், ஊர், நீர், மலர் அப்படின்னு 12 வகையான கருப்பொருட்கள் இருக்குது. இப்போது குறிஞ்சி அப்படின்ற நம்ம எதை சொல்கிறோம்? மலையும் மலை சார்ந்த பகுதியும் சொல்கிறோம். அப்போது குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் ஏற்கனவே வகுத்து வச்சுட்டாங்க இல்லைங்களா? மலை அப்படின்னாவே அங்கே யார் இருப்பா தெய்வமா? முருகன், முருகப்பெருமான் தெய்வமாக இருக்காரு. அடுத்தது மலை சார்ந்த இடங்களில் என்னென்ன வகையான உணவுப் பொருட்கள் விளைவிக்க முடியும் அப்படின்னா மலை நெல், ஐவன நெல்லுன்றதும் ஒரு வகையான மலை நெல்லை குறிக்கிறதா இருக்குது. திணை, அதாவது குறிஞ்சினாவே தேனும் திணையும் தான். அடுத்து மூங்கில் அரிசி விளையும், நிறைய மூங்கில் இருக்கும். அப்போ அதிலிருந்து மூங்கில் தன்னோட ஆயிலை முடிச்சுக்கும் போது அதனுடைய விதைகளை பரப்பி விட்டுட்டு அந்த ஆயிலை முடிச்சுக்குது இல்லைங்களா? அந்த அதிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த விதைகளை தான் நாம் மூங்கில் அரிசி அப்படின்னு சொல்லி பயன்படுத்துகிறோம். இது யானைக்கு உணவாக, மனிதர்களுக்கு உணவாக, நல்ல ஒரு சத்தான உணவாக பயன்பட்டுருக்கு. அடுத்து கிழங்கு. கிழங்கு நிறைய நல்லா வளரும் மலைப்பாங்கான இடங்கள்ல. ஆக இந்த குறிஞ்சி நிலத்துக்குரிய உணவுப் பொருள் என்ன அப்படின்னா ஐவன நெல், மலை நெல், திணை, மூங்கில் அரிசி, கிழங்கு, இதெல்லாம் உணவுப் பொருள். அங்கே என்னென்ன வகையான விலங்குகள் இருக்கும்? புலி, யானை, கரடி, பன்றி மாதிரியான விலங்குகள் இருக்கும். மரங்கள், ஒரு குறிப்பிடத்தகுந்த மரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா அகில், ஆரம், தேக்கு, வேங்க மரம் இதெல்லாம் இருக்குது. பறவைனா கிளி, மயில் இந்த மாதிரியான பறவைகள்.
பறை வந்து அங்கே வந்து பறை அடிப்பாங்க. பறை அடித்தல், ஓசை எழுப்புதல் அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னிசைக்காகவும் பொழுதுபோக்குக்காகவும் அதோட தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறதுக்காகவும் மட்டும் இல்லாமல் இந்த பறை ஒலியை எதுக்காக எழுப்புனாங்கன்னா, அந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா அதிகமான காட்டுப்பகுதி, அதிகமான விலங்குகளினுடைய தொந்தரவு இருக்கும். அதுகளையெல்லாம் இப்போ வந்து ஒரு இடத்துல நாம் போகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல இருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்காக, அதுகளை அந்த இடத்துல இருந்து விரட்டுறதுக்காக இந்த மாதிரி பறை அடித்து அதிகமான ஒரு பேரொலியை எழுப்பும்போது அந்த அங்கே இருக்கக்கூடிய விலங்கு மாதிரியான பாம்பு, இந்த மாதிரியான நமக்கு ஆபத்தை ஊறு விளைவிக்கக்கூடிய விலங்குகள்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா பயந்துட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்துரும். ஆக அதை விரட்டி அடிச்சுட்டு நம்ம அந்த இடத்த போய் என்ன வேலை இருக்கோ அதை முடிச்சுட்டு வரத்துக்காக அந்த பறை ஒலி எழுப்பப்பட்டதாக இருந்தது. அப்படி ஒவ்வொரு திணைக்கும் வந்து ஒரு வகையான பறை ஒலி இருந்தது, ஒரு வகையான பண், ஒரு வகையான யாழ், இதெல்லாமே இருந்தது. அது என்னென்ன அப்படின்றதை பார்க்க போகிறோம். இப்போ பறை அப்படின்னா குறிஞ்சி நிலத்துக்குரிய பறை முருகியம்னு சொல்கிறோம். அது தொண்டகப்பறை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அங்கே என்னென்ன மாதிரியான தொழில் நடக்கும் அப்படின்னா தேன் எடுத்தல், உயர்ந்த மலை, அந்த மலை மேலே இருக்கக்கூடிய நல்ல வளர்ந்த மரங்கள், அந்த உயர்ந்த மரங்களில் நல்ல பெரிய பெரிய தேன் அடைகள் வந்து இருக்கும். அதுதான் அங்கே. அப்போ அது வந்து தேன் எடுத்தல், கிழங்கு அகழ்தல், திணை விதைத்தல், வேட்டையாடுதல், இது எல்லாமே வந்து தொழிலாக இருக்குது. அதே போல் யாழ் அப்படின்னா அது குறிஞ்சி யாழ், பண் வந்து குறிஞ்சி பண். அந்த அங்கே இருக்கக்கூடிய ஊரை எப்படி சொன்னாங்கன்னா சிறுகுடி அப்படின்னு சொன்னாங்க, குறிச்சி அப்படின்னு சொன்னாங்க. அங்கே என்ன மாதிரியான இப்போ மலைப்பகுதின்றதுனால மலையிலிருந்து விழக்கூடிய அருவி நீர் கிடைக்கும், சுனை நீர் கிடைக்கும். இது எல்லாமே வந்து அங்கே இருக்கக்கூடிய நீர்நிலைகள். மலர் அப்படின்னு பார்த்தோம்னா காந்தல் மலர், வேங்கை மலர், குறிஞ்சி மலர், 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கும்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த குறிஞ்சி மலர் இதனுடைய சிறப்பு. இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு திணைக்கும் உரியதை பார்க்க போகிறோம். இப்போ அடுத்ததாக பார்க்க போகிறது முல்லை. முல்லை அப்படின்றது வந்து காடும் காடு சார்ந்த பகுதியும். அந்த காடும் காடு சார்ந்த பகுதிக்கும் உரிய தெய்வமாக யாரை சொல்கிறாங்கன்னா திருமால், அதாவது விஷ்ணு பகவான்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அவரை தான் வந்து திருமால் அப்படின்னு சொல்கிறோம். அவர் தான் அங்கே தெய்வமாக இருக்கார். அங்கே என்னென்ன மாதிரியான உணவுப் பொருள் விளையும்னா வரகு, சாமை மாதிரியான சிறுதானியங்கள் நல்லா காட்டுப்பகுதியில் வளரக்கூடியதாக இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய விலங்குகள்னால் மான், முயல், இதெல்லாம் காட்டுப்பகுதியில் அதிகமாக இருக்கும்ல. அப்புறம் மரம்னு பார்த்தீங்கன்னா தோன்றி, காயா, பிடவம், குருந்தம் இந்த மாதிரியான மரங்கள் நல்லா செழிப்பாக வளரக்கூடியதாக இருக்குது. பறவைனா காட்டுக்கோழி, சேவல் இதெல்லாம். பறைனா ஏறுகோட்பறை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காட்டுப்பகுதியான முல்லை நிலத்துக்குரிய பறை வந்து ஏறுகோட்பறை. அங்கே இருக்கக்கூடிய தொழில் அப்படின்னா ஆநிரை மேய்த்தல். காட்டுப்பகுதியில் மேய்ச்சல் நிலம் அதிகமாக இருக்குது. அப்போ அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆநிரைகள், அதாவது ஆ அப்படின்னா பசுன்னு அர்த்தம், நிறைனா கூட்டம்னு அர்த்தம். பசு கூட்டங்கள்
ஆடு மாடு இந்த மாதிரியான பசு கூட்டங்கள், கால்நடைகளை அதிகமாக வளர்த்தாங்க அங்கே. அப்போ அது வந்து நீங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஏறு தழுவுதல் அப்படின்றது இப்போ நம்ம ஜல்லிக்கட்டுன்னு கொண்டாடுறோம் இல்லைங்களா, அந்த ஏறு தழுவுதல் வந்து நம்ம முல்லை நிலத்துக்குரிய மிக சிறப்பான பொழுதுபோக்கு அம்சம் மட்டும் இல்லைங்க, அது வந்து தன்னுடைய கால்நடைகளுடைய ஒரு வீர விளையாட்டாக அதை பார்த்தாங்க. தான் வளர்க்கக்கூடிய தனக்கு தொழிலில் உதவியாக இருக்கக்கூடிய நண்பனான காளையோட கட்டி உருண்டு விளையாடக்கூடிய ஒரு அம்சமாக வீரம் நிறைந்த விளையாட்டாக பார்த்தாங்க. அதுதான் ஏறு தழுவுதல், ஜல்லிக்கட்டுன்னு இப்போ நம்ம சொல்கிறோம். அப்படி ஒரு சிறப்பு மிக்க இது எங்கே நடந்ததுன்னா அது முல்லை நிலத்தில் நடந்ததாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா முல்லை யாழ். முல்லை நிலத்துக்குரிய யாழ் பார்த்தீங்கன்னா முல்லை யாழ். அடுத்து பண் வந்து முல்லை நிலத்து பண். ஊர்னு பார்த்தோம்னா பாடி, சேரி அப்படின்ற மாதிரி பெயர்கள் கொண்டதாக முல்லை நிலத்துக்குரிய நிலங்களில் பெயர்கள் வச்சாங்க, ஊர் பெயர்கள். அங்கே இருக்கக்கூடிய நீர்நிலைகள் எப்படி இருந்ததுன்னா குறுஞ்சுனை, காட்டு ஆறு, காட்டாற்று வெள்ளம் வருது இல்லைங்களா, அதில் வரக்கூடிய காட்டாறு, அதே போல் குறுஞ்சுனை, சிறிய சிறிய சுனை நீர், இதெல்லாம் இருக்கிறது தான் வந்து அந்த காட்டுப்பகுதியாக இருக்குது. அந்த நீர்நிலைகளில் இருக்கக்கூடிய நீரை தான் வந்து மக்கள் பயன்படுத்தினாங்க. அங்கே இருக்கக்கூடிய மலர் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முல்லை, குல்லை, தோன்றி, பிடவம் இந்த மாதிரியான மலர்கள் அதிகமாக கிடச்சிச்சு. அடுத்தது மருதம். மருதம் அப்படின்னு எதை சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயலும் வயல் சார்ந்த இடமும், வயலும் வயல் சார்ந்த இடமுமான அந்த சமவெளி பகுதிக்கு உரிய தெய்வமாக யார் போற்றப்பட்டாங்க அப்படின்னா தேவர்களுடைய தலைவனாக சொல்லக்கூடிய இந்திர பகவான் தான் அங்கே தெய்வமாக பூஜிக்கப்பட்டார். அங்கே வந்து உணவுப் பொருள் என்னென்னா செந்நெல், கரும்பு, சமவெளி பகுதியாக இருக்குது இல்லைங்களா, அப்போ நீர்நிலைகள் இருக்கும், அதில் இருக்கக்கூடிய நீர் வளம் வந்து செழிப்பாக இருக்கும். அதனால் நெல், கரும்பு மாதிரியான பயிர்கள் பயிரிட்டாங்க. விலங்குகள்ங்கும்போது எருமை, நீர்நாய் இதெல்லாம் இருந்துச்சு. மரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வஞ்சி, காஞ்சி, மருத மரம் இதெல்லாம் இருந்துச்சு. பறவைனா தாரா, நீர்க்கோழி இந்த மாதிரியான பறவை இனங்கள். பறை இப்படி வந்து நெல்லரிக்கிணைன்னு சொல்லுவோம், மணமுழவு இந்த மாதிரியான பறைகள்லாம் இசைக்கப்பட்டது. தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உழவு தொழில் தான், அதாவது விதைக்கிறது, விளைவிக்கிறது, இதுதான் அவங்களுடைய முக்கியமான தொழில் வேளாண்மையாக இருந்துச்சு. அடுத்தது யாழ் அப்படின்னா மருத யாழ், பண் வந்து மருதப்பண். அங்கே இருக்கக்கூடிய ஊர் அப்படின்றதெல்லாம் ஊர் அப்படின்ற குறிப்பாலேயே உணர்த்தப்பட்டது. அடுத்தது நீர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்று நீர், பொய்கை நீர். பொய்கைனா குளம், குளங்களை வெட்டுனாங்க, ஆற்று நீர்கள் இருந்தது, வாய்க்கால் இருந்தது. இதன் மூலமாக அவர்கள் வந்து
நீரை எடுத்து பயன்படுத்தினாங்க. அங்கே இருக்கக்கூடிய மலர் அப்படின்னு பார்த்தோம்னா அது தாமரை மலர், கழுநீர் அப்படின்ற செங்கழு நீர் அப்படின்ற மாதிரியான மலர்கள் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து இருந்தது. அடுத்தது நெய்தல். கடலும் கடல் சார்ந்த பகுதியும் நெய்தல் எனப்பட்டது. அந்த நெய்தல் நிலத்துக்குரிய தெய்வமாக வருண பகவான் போற்றப்பட்டார். மலை மேகத்துக்கு உரிய தேவரான வருண பகவான் தான் நெய்தல் நிலத்துக்கு உரிய தெய்வமாகவும் பூஜிக்கப்பட்டிருக்காருங்க. அங்கே வந்து உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடலும் கடலும் சார்ந்த பகுதியில் என்ன இருக்கும், மீன் நிறைய கிடைக்கும், உப்பு விளையும், இதெல்லாம் தான் மிக முக்கியமான உணவுப் பொருளாக இருந்தது. அங்கே விலங்கு அப்படின்னா உமன் பகடு. பகடு அப்படின்றதுக்கு எருமை அப்படின்னு பெயர். உம்மன் அப்படின்னா உப்பு மூட்டை அப்படின்னு சொல்லி அர்த்தம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உமன் பகடுன்றது உப்பு மூட்டையை சுமக்கிறதுக்கு ஒரு வண்டி இருக்கும். அந்த வண்டி இழுக்கக்கூடிய எருது தான் உமன் பகடு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்தது சுறா. இதெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய விலங்கு வகையில் வருது. மரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புன்னை, ஞாழல் இந்த மாதிரியான மரங்கள், தாழை மரம் இதெல்லாம் இருந்துச்சு. அடுத்தது பறவை அப்படின்னா அன்றில் பறவை, அன்னப்பறவை. பறை அப்படின்னா மீன்கோட்பறை. அவர்களுடைய தொழில் மிக முக்கியமான தொழில் என்னவா இருக்கும், கடலும் கடல் சார்ந்த பகுதியில் மீன் பிடிக்கிறது, மீன் உலர்த்துறது, மீன் கொண்டுட்டு போய் விற்கிறது, உப்பு விளைவிக்கிறது, கப்பல் ஓட்டுறது, நாவாய் ஓட்டல் அப்படின்றது, இந்த மாதிரியான உப்பு வணிகம், இந்த மாதிரியான தொழில்களை அவர்கள் செய்தார்கள். யாழ் அப்படின்னு பார்த்தா நெய்தல் யாழ், பண் நெய்தல் பண். ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பட்டினம், பாக்கம் அப்படின்ற மாதிரியான சொற்கள் கொண்ட ஊர்களை பேர் வச்சாங்க. பட்டினப்பாக்கம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அதோட பார்த்திங்கன்னா அந்த முடியறதுல வந்து பாக்கம் பாக்கம்னு முடியும். அதே போல் பட்டினம் அப்படின்னு முடியும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா காவிரி பூம்பட்டினம் அப்படின்றது மாதிரியான ஊர்கள் பெயர்கள் கொண்டது தான் நெய்தல் நிலத்துக்குரிய ஊர் பெயராக இருந்தது. அங்கே இருக்கக்கூடிய நீர் அப்படின்னா உவர்குழி, அதாவது சின்ன மணற்கிணறு இருக்கும். அது இல்லாத உவர்குழி உப்பு மண் தானே இருக்கும் அங்கே. அதில் குழி தோண்டி அதில் ஊற்று நீர் எடுத்து அதை பயன்படுத்துவாங்க. அந்த ஊற்று நீர் வந்து உப்பு இல்லாமல் ஒரு நல்ல தண்ணியாக இருக்கும். இந்த மாதிரி மணற்கிணறு இதெல்லாம் தோண்டி அதில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளில் வரக்கூடிய தண்ணீரை பயன்படுத்தினாங்க. மலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெய்தல் மலர், தாழை மலர் இதெல்லாம். அடுத்ததாக பாலை திணைங்க. பாலை அப்படின்றத பார்த்தோம்னா வறண்ட ஒரு நிலப்பகுதி. அங்கே வந்து எந்த ஒரு மரமோ அதிகமான மரமோ நீர்நிலைகளோ எதுவுமே இருக்காது. ரொம்ப வறண்டு வறட்சியான பகுதி. அந்த பாலை நிலத்துக்குரிய தெய்வமாக கொற்றவை தேவியை குறிக்கிறாங்க. அங்கே என்ன உணவு கிடைக்கும் அப்படின்னா அந்த வழிப்போக்கர்கள் போவாங்க இல்லைங்களா, அவங்க கிட்ட பறித்த உணவு, சூறையாடிய உணவை தான் அவர்கள் சாப்பிட்டாங்க. விலங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யானை, புலி, சென்னாய் இந்த மாதிரியான விலங்குகள் இருந்தது. மரம் அப்படின்னா இருப்பை, உளிஞை இந்த மாதிரியான மரம்.
இங்கே இருக்கக்கூடிய பறவை இனங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கழுகு, பருந்து, புறா இந்த மாதிரியான பறவை இனங்கள் இருக்கும். அதாவது இறந்த விலங்குகளை உணவாக எடுத்துக்கக்கூடிய பறவை இனங்கள் அங்கே இருந்ததாக எடுத்துக்கலாம். பறை அப்படின்னு பார்த்தோம்னா சூறைக்கோட்பறை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தொழில் அங்கே என்னன்னா வழிப்பறி செய்கிறதும் சூறையாடுறதும் தான் தொழிலாகவே இருந்தது. யாழ்னா பாலையாழ், பண்ணா பாலைப்பண். அடுத்தது அங்கே இருக்கக்கூடிய ஊர்கள் வந்து பரந்தலை அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டாங்க. நீர்நிலைகள் அப்படின்னு பார்த்தோம்னா கூவல், கிணறு, குழி. கூவல் அப்படின்றது வந்து ஒரு வகையான தண்ணி தேங்கி அழுகுன நிலையில் இருக்கக்கூடிய நீர்நிலையத்தான் கூவல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது இலைத்தலைகள்லாம் விழுந்து அந்த தலைகள் அங்கேயே அழுகி மீன்களெல்லாம் செத்து மிதக்கக்கூடிய ஒரு அழுகிய நிலையில் துர்நாற்றம் வீசக்கூடிய நீர்நிலையத்தான் கூவல்னு சொல்கிறோம். எங்காவது ஒரு கிணறு அதிசயமாக ரொம்ப ஆழமான இதில் இருக்கும். ஒரு சின்ன குழியில் ஏதாவது வறண்டு போன குழியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி கிடைக்கும். இந்த மாதிரியான நீர்நிலைங்கிறது ரொம்ப குறைவாக இருக்கிற பகுதி தான் பாலை திணைக்குரிய நிலமாக இருந்தது. மலர் அப்படின்னு பார்த்தோம்னா மரா மலர், குரா மலர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆக இந்த மாதிரி 5 திணைகளுக்கும் உரிய கருப்பொருள்களையும் இப்போ நாம் பார்த்துட்டோங்க.
இந்த பதிவில் திணை பாகுபாட்டோட முதற்பொருள், உரிப்பொருள், கருப்பொருள் இது எல்லாத்த பற்றியும் பார்த்துட்டோம். இனி இதை தொடர்ந்தும் பதிவுகள் வர இருக்கு. தொடர்ந்து கேளுங்க. மிக்க நன்றி.